அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மூத்த குடிமக்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய ரயில்வே பயண கட்டண சலுகை குறித்த அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இது ஸோ இதை பத்தி டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரயில் பயணத்தில் ஐம்பத்தெட்டு வயதை நிரம்பிய பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் கட்டண சலுகையும் அறுபது வயது நிரம்பிய ஆண்களுக்கு நாற்பது சதவீதம் கட்டண சலுகையும் வழங்கப்பட்டு வந்தது. இந்த கட்டண சலுகை கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டது. இது மூத்த குடிமக்களுக்கு பேருதவியாக இருந்தது. இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா நோய் தொற்று பரவல் காரணமாக ரயில் சேவை நிறுத்தப்பட்டது. சில மாதங்களுக்கு பிறகு ரயில் சேவை படிப்படியாக தொடங்கிய போது ரயில்வேயில் செலவை கட்டுப்படுத்தும் நோக்கில் மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டது. ரயிலில் கட்டண சலுகை ரத்தால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் பயணத்தை மூத்த குடிமக்கள் படிப்படியாக தவிர்க்க தொடங்கினர். ஆன்மீக தலங்களுக்கு செல்லவும் மருத்துவ சிகிச்சைக்கு சென்று வரவும் மூத்த குடிமக்களுக்கு இந்த கட்டண சலுகை பேருதவியாக இருப்பதால் இதை மீண்டும் வழங்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் சமூக ஊடகங்களில் ரயிலில் பயணிப்பதற்கு மூத்த குடிமக்களுக்கு ரயில் டிக்கெட் விலக்கு திட்டம் தொடர்பான பதிவுகளை பகிர்ந்து வருகின்றனர். இந்திய ரயில்வே ஒரு புதிய புதிய கொள்கையை அறிமுகப்படுத்தி உள்ளதாகவும் அதன்படி ஐம்பத்தி எட்டு வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களுக்கு ரயில் டிக்கெட்டுகளில் ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி அளிக்கிறது எனவும் பதிவுகள் வைரலாகி வருகின்றன. இது குறித்து இந்திய ரயில்வே துறை கூறுகையில், மூத்த குடிமக்களுக்கு ரயில் டிக்கெட் விலக்கு என புதிய அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் பதிவுகள் வருகின்றன. ஆனால் இது தவறான தகவல் என்றும் முற்றிலும் வதந்தி என்று தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் மூத்த குடிமக்களுக்கான ரயில் கட்டண சலுகை குறித்த கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், ரயில் சேவை வழங்குவதற்கான செலவு நூறு ரூபாய் இருக்கும் போது நாற்பத்தி ஏழு சதவீத மானியமாகவும் ஐம்பத்தி நான்கு ரூபாய் மட்டுமே கட்டணமாக வசூலிக்கிறோம். விளையாட்டு வீரர்களும் இந்த மானியத்தில் சேர்க்கப்பட்டுள்ளனர். தற்போது டிக்கெட் விலையை வைத்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று கோடி ரூபாய் மானியமாக வழங்கப்படுகிறது. அனைத்து விதமான பயணிகளுக்கும் ரயில்வே மானியம் கொடுக்கிறது என தெரிவித்தார். எனவே மூத்த குடிமக்களுக்கான சலுகைகளை மீண்டும் வழங்க நாடாளுமன்ற குழு பரிந்துரைத்துள்ளது. இருப்பினும் கொள்கையை மாற்றியமைப்பது குறித்து இந்திய ரயில்வேயிடம் இருந்து எந்த அறிகுறியும் இல்லை. இந்நிலையில் மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டு தற்போது ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டதால் இனியும் தாமதிக்காமல் விரைவில் ரயில் பயண கட்டண சலுகையை மூத்த குடிமக்களுக்கு வழங்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். எனவே மூத்த குடிமக்களுக்கான ரயில் கட்டண சலுகை குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று கூறப்படுகிறது.